ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். திருவண்ணாமலை தான் எங்கள் ஊர், திருவண்ணாமலை. எங்கள் தங்கச்சி பேர் வந்து ஈஸ்வரி. எங்கள் தங்கச்சிக்கு தான் வந்து கிட்னி பிரச்சனை. கிட்னி பிரச்சனைனால நாங்கள் வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு எல்லாம் ஒன்றும் காசு தாங்க செலவாச்சு ரொம்ப. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமான நேரத்தில் வந்து dialysis பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இது dialysis பண்ணால் தான் நாளைக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை கொடுத்துட்டாங்க டாக்டருங்க. அப்புறம் அங்கேருந்து வேறு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு, பேர் சொல்ல விரும்பலை, எல்லா இடத்துக்கு போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கெல்லாம் போனதுக்கு dialysis தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்தாங்கன்னா அப்புறம் பிரச்சனை வேறு மாரி ஆகிடும், அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்து நாங்கள் ஒரு யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்தது சிரியாசிட் ஆயுர்வேதி மெடிசன் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். ஃபோன் பண்ணி பேசுனதுக்கு அவங்க சரி நீங்கள் ரிப்போர்ட்டெல்லாம் ஷேர் பண்ண சொன்னாங்க. ரிப்போர்ட்டெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தோம். எங்கள் தங்கச்சிக்கு ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. அது வந்து ரிப்போர்ட் ஷேர் பண்ணிவிட்டு அவங்க வந்து சரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இப்போ நல்லா இருக்காங்க. என் தங்கச்சி நல்லா இருக்காங்க. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க சொன்ன சாப்பாடு அதெல்லாம் கண்டினியூ பண்ணி அவங்க சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நல்லா இருக்குங்க, நல்லா இருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த தங்கச்சி அண்ணன் மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இந்த மெடிசனை வாங்கி தொடர்பு கொண்டு இந்த மெடிசனை வாங்கி சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லா ஆகிடுவீங்க.